இலங்கை விமானப்படையின் மனிதவளம் மற்றும் கதிர்காம திருத்தலத்தின் நிதியுதவியின் கீழ் புற்றுநோய்க்குட்பட்டுள்ள சிறுவர்களுக்காக எலும்பு மச்சை மற்றும் இரத்த அணு மாற்று சிகிச்சை பிரிவு மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. புற்றுநோய்க்குள்ளாகியுள்ள பிள்ளைகளுக்காக அரச வைத்தியசாலையொன்றில் நிர்மாணிக்கப்பட்ட முதலாவது மற்றும் ஒரே ஒரு எலும்பு மச்சை மற்றும் இரத்த அணு மாற்று சிகிச்சை பிரிவு இதுவாகும். மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையின் சிறுவர் வார்டு தொகுதிக்குள் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் பிள்ளைகளுக்கான இடவசதி போதாமையினால் கதிர்காம திருத்தலத்தின் பஸ்நாயக்க நிலைமையான டிஷான் குணசேகரவினால் கதிர்காம கந்தனின் ஆசிர்வாதத்துடன் அந்த ஆலயத்தின் நிதியத்திலிருந்து நிதி அனுசரணை வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் இதனூடாக இரண்டு மாடி வார்டு தொகுதியை நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பமாகின. இந்த வேலைத்திட்டத்துக்கு விமானப்படை மனித வளத்தை வழங்கியதனால் வார்டு தொகுதியானது நான்கு மாடிகளை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்கள் உரிமைக்கு வழங்கப்பட்டது. அவ்வாறு நிர்மாணிக்கப்பட்ட நான்கு மாடி கட்டிடத்தில் மூன்றாவது மற்றும் நான்காவது மாடியை பயன்படுத்தி புற்றுநோய்க்குள்ளாகி துன்பத்தை அனுபவித்து வரும் பிள்ளைகளின் வாழ்வதற்கான எதிர்பார்ப்பை தொடர்ந்தும் எதிர்பார்ப்பாக மட்டும் வைத்திராமல் அதனை யதார்த்தமாக எலும்பு மச்சை மற்றும் இரத்த அணு மாற்று சிகிச்சைக்கான புதிய பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டது. சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜாசிங்க, விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்ச, கதிர்காம ஆலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை டிஷான் குணசேகர, கதிர்காமம் கிரிவெகர விகாரையின் விகாராதிபதி சங்கைக்குரிய கொப்பவக தம்மதின தேரர், மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய நிபுணர் அருண ஜெயசேகர உள்ளிட்டோர் இந்த அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
මං කරේ එකම දෙයයි, දේවාලේ ගනුදෙනු මිනිස්සුන්ට දැනගන්න පුළුවන් වෙන්න හදපු එක.
ஆலயத்தின் கொடுக்கல் வாங்கலை மக்களுக்கு நான் தெரியப்படுத்தினேன்.
මම නිලමේ වෙනකොට දේවාලේ ආදායම තිබුණේ මිලියන පනහක් විතර, ගිය අවුරුද්ද මිලියන හාරසීයකට වැඩි අට ගුණයකින් වැඩි වෙලා තියෙනවා.
நான் இந்த பதவிக்கு வரும்போது ஆலயத்தின் வருமானம் ஐம்பது மில்லியன் ரூபாவாகும். கடந்த வருடம் அது நானூறு மில்லியன் ரூபாவை விடவும் அதிகரித்து காணப்பட்டது.
මේ ගොඩනැගිල්ල සඳහා අපි දේවාලයෙන් වියදම් කරලා තියෙනවා මිලියන එකසිය හැත්තෑඅටක්.
இந்த கட்டிடத்தின் நிர்மாணத்துக்காக எமது ஆலயத்தினூடாக நூற்றி அறுபத்தாறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
ඒකෙන් දේවාල අරමුදලෙන් අපි මිලියන එකසිය හතක් යොදවලා තියෙනවා.
அதில் ஆலய நிதியத்திலிருந்து நூற்றி ஏழு மில்லியன் ரூபாவையும் தானம் வழங்குபவர்களினால் உண்டியலில் இடப்பட்ட மற்றும் நாம் அங்கு வைத்துள்ள மகரகம அபேக்ஷா வைத்தியசாலைக்கான உண்டியலில் இருந்து எழுபத்தாறு மில்லியன் ரூபாவையும் பயன்படுத்தினோம்.
දානපතියන්ගෙන් පඳුරු පෙට්ටියට, එහෙම නැත්නම් එතන අපි පොඩි කියුබිකල් එකක් තියෙනවා මහරගම අපේක්ෂා රෝහල වෙනුවෙන් කියලා. එතන මිලියන හැත්තෑහයක් එකතු වෙලා තියෙනවා. කියුබිකල් එකක් තියෙනවා මහරගම අපේක්ෂා රෝහල වෙනුවෙන් කියලා. එතන මිලියන හැත්තෑහයක් එකතු වෙලා තියෙනවා.
இன்னும் ஏழு மில்லியன் ரூபாய் இதில் மீதமாக உள்ளது.
තව මිලියන හතක් විතර අපේ ගිණුමේ ඉතුරු වෙලත් තියෙනවා මේ ගොඩනැගිල්ල හදලා.
මේක රජයකට තනිවම කරන්න පුළුවන් දෙයක් නෙවෙයි.
இது அரசாங்கத்தினால் தனியாக செய்யக்கூடிய விடயமல்ல.
නමුත් රජය ගරු අමාත්‍යතුමා වුණත් මේ මේ කටයුතු සඳහා ඉදිරි සැලසුම් අපි සකස් කරමින් පවතිනවා.
அரசாங்கமும் எமது அமைச்சும் அமைச்சரும் இணைந்து இதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான திட்டங்களை தயாரித்து வருகின்றோம்.
සෞඛ්‍ය අමාත්‍යාංශ කියලා කියන්නේ
சுகாதார அமைச்சு என்பது வழமையாக எந்த ஒரு அரசாங்கத்திடமும் பணம் கேட்டவுடன் கிடைக்கும் இடமாகும்.
ඕනෑම රජයක් ඉල්ලුවොත් මුදල් දෙන තැනක්. කතරගම දෙවියෝ නෙවෙයි තිස්තුන් කෝටියක් දෙවියෝ දුන්නට වඩා වැඩි මුදලක් භාණ්ඩාගාරයෙන් හැම අවුරුද්දකම වෙන් කරනවා.
கதிர்காம தெய்வம் மட்டும் அல்ல, முப்பத்து முக்கோடி தேவர்கள் கொடுப்பதை விட அதிக பணம் திரைசேரியினால் ஒவ்வொரு வருடமும் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது.
එතෙක් මෙතෙක් ඉතිහාසයේ සෞඛ්‍ය අමාත්‍යාංශය වෙනුවෙන් වෙන් කරන ලද වැඩිම මුදල මෙවර අයවැයෙන් වෙන් කරනවා.
இதுவரை வரலாற்றில் சுகாதார அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்ட அதிக தொகை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படும்.
ඉදිරි අවුරුදු කිහිපෙත් එහෙම තමයි. අපි කරන්න උත්සාහ කරන්නේ මේ සියලු ප්‍රතිපාදන යම් ආකාරයකට විධිමත්ව සැලසුම් සහගතව යොදවන්න කටයුතු කරන එක.
எதிர்வரும் வருடங்களிலும் அவ்வாறுதான். இந்த சகல ஒதுக்கீடுகளையும் ஏதோ ஒரு வகையில் சிறந்த முறையில் திட்டமிட்டு பயன்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பு. அரசியல் தேவைகளுக்காக யாராவது இந்த வைத்தியசாலையை பார்த்து மனதில் ஏற்படும் கவலைக்காக இதனூடாக உதவி செய்ய முடியாது.
මෙතනින් එහාට දේශපාලන උවමනාව මත හෝ කාට හරි මේ රෝහලක් බලලා නිකන් හිතේ ඇතිවෙන සංවේදී සිතුවිල්ලට මේ සාර්ථක කටයුතු කරන්නේ.
நாம் எதிர்வரும் இருபது ஆண்டு காலத்தை இலக்காக கொண்டு தேசிய திட்டமாக இந்த அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். நல்ல மனதுடன் வழங்கப்படும் உதவியாக இருந்தாலும் அது சில வருடங்களின் பின்னர் அமைச்சுக்கு சுமையாகிவிடும்.
එහෙම නැත්නම් ඇත්තටම හිත හොඳින් දෙන ආධාරය වුණත් අවුරුදු කිහිපයක් ගියාට පස්සේ.
ඒක අමාත්‍යාංශයට රජයට බරක් වෙනවා.